வணக்கம் அன்பு நண்பர்களே, இந்த தொகுதியில் நம்ம ஒரு ஸ்டார் தொகுதி பார்க்க போகிறோம். ஸோ இந்த தொகுதி யாரு பார்க்க போகிறோம் அப்படின்னா விருதுநகர் தொகுதி. இதில் மூன்று கேண்டிடேட்ல ரெண்டு கேண்டிடேட்டு ரொம்ப முக்கியமான மக்களால் எல்லாருக்கும் தமிழ்நாடு முழுவதும் தெரிந்த நபர்கள். யாருன்னு பார்ப்போம். ஸோ முதல்ல திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அதன் கூட்டணி கட்சியான காங்கிரஸ்க்கு ஒதுக்கப்பட்டது. ஏற்கனவே சிட்டிங் எம்பியான திரு மாணிக் தாகூர் அவர்கள் போட்டியிடுகின்றார். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக திரு கேப்டன் அவருடைய சன் விஜய் பிரபாகரன், முதல் சன் விஜய் பிரபாகரன் சார் நிற்கிறாரு. ஸோ இவர் என்னுடைய கிளைண்ட். நான் ஒரு போய் வீட்டுக்கு ஜாதகம் பார்த்துட்டு வந்திருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று லாக்டவுன் டைம்ல போய் பார்த்தோமே. இன்னொரு பிஜேபி சார்பாக ராதிகா சரத்குமார் அவர்கள் நிற்கிறாங்க. நாம் தமிழர் கட்சியின் சார்பாக கௌசிக் பாண்டியன் நிற்கிறாங்க. ஸோ ஒரு மூணு பேர் ஜாதகத்துல நம்ம வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு உள்ளது என்று கணிக்கப்பட்டு மூன்று ஜாதகத்தை நம்ம ரிசர்ச் பண்ணோம். அந்த மூன்று ஜாதகம் யாருன்னா, முதல்ல காங்கிரஸ் சார்பாக மாணிக் தாகூர், ஏடிஎம்கே சார்பாக விஜய் பிரபாகரன், ராதிகா அவங்க ஜாதகம். இது மூணு பேரோட ஜாதகமே என்கிட்ட இருக்கு. இவருடைய ஜாதகம் இருக்கு, இவருடைய உண்மையான ஜாதகம் நான் வீட்டுக்கே போய் பார்த்துருக்கேன், இருக்கு. இந்த இடத்துல இது சொல்லாமான்னு தெரியல, பட் நான் சொல்றேன். நிறைய பேர் உங்க அப்பா தான் வந்து நான் வெஜிடேரியன் நிறையா சாப்பிட்டு பார்த்துருக்கேன் அப்படின்லாம் நிறையா யூடியூப்லாம் ரீல்ஸ் பார்த்துருப்பீங்க. நான் உண்மையிலே சொல்றேன், ஏன்னா இவர் கையால் சாப்பிட்ருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு அதாவது election result வந்து ஒரு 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 மாசம் இருக்கும். அங்க மதுரையில விஷ்ணுன்னு சொல்லிட்டு இப்போ ஒரு பிஜேபி போயிட்டாருன்னு நினைக்கிறேன். அவர் வந்து இவங்க வீட்டுல பாக்குறதுக்கு கூப்பிட்டு போறாரு என்ன. அப்போ வந்து பஸ் கிடையாது, ட்ரெயின் கிடையாது, எதுவுமே கிடையாது. சேலத்துல இருந்து போறதுக்கு பாஸ், இ பாஸ் வேணும். விஷ்ணு பிரசாத்னு சொல்லிட்டு அவர் பிஜேபியில இப்போ ஜாயின் பண்ணிட்டாரு. அப்போ வந்து தேமுதிக இருந்தார், ஏதோ இல்ல மாணவர் அணி ஏதோ சம்திங் அதுல இருந்தார். நாங்கள் வந்து ஒரு ஏழு மணிக்கு கிளம்பி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு ஜூலையோ அல்லது ஆகஸ்டோ இருக்கும். அப்போதான் கோவிட் பீக்ல இருந்தது. இங்கேருந்து போயிட்டு சென்னையில் இருக்க என் ஃப்ரெண்டு வீட்டில் தங்கிட்டு அடுத்த நாள் காலைல போனோம். போயிட்டு மேடம் எங்கள் அம்மாவுக்கு முதல் ஜாதகம் பண்ணிட்டு, அப்போ கேப்டன் சார் நல்லா இருந்தார். அவங்க ஜாதகம்லாம் பார்த்துட்டு மதியானத்துக்கு மேலே சாப்பிட்றதுக்கு உள்ளே போகிறோம். அன்னைக்குமே அவங்க வீட்டில் நான்வெஜ் தான், மீன் மீன் தலைக்கறிலாம் இருந்தது. இல்லைங்க நான் ஜாதகம் பார்த்து நான்வெஜ் சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு நான் சைவம் சாப்பிட்டேன். சாம்பார் சாதம் எனக்காக ஆர்டர் போட்டு வாங்கிட்டு வந்தாங்க. சாப்பிட்டு நாலு மணி அஞ்சு மணிக்கெல்லாம் வீட்டில் ஜாதகம்லாம் பார்த்து அஞ்சு மணிக்கு மேலே மீன் இருந்தது, ஒரே மீன் தான் இருந்தது. சார் நான் இல்லை, இது வந்து மட்டன் பிரியாணி செஞ்சுருந்தாங்க, குடல் இது மாதிரிலாம் செஞ்சு நல்லா எல்லாமே செஞ்சுருந்தாங்க. சாப்பிட்டு மீன் இருந்தது. சாப்பிட்றீங்களா? நாங்கள் இல்லை, அம்மாக்காக எடுத்து வச்சிருக்கோம், நீங்கள் சாப்பிடுங்க. இல்லைங்க அவங்களே சாப்பிட்டாங்க. சாப்பிடுங்க, நாங்கள் டெய்லியும் தான் சாப்பிட்றோன்னு சொல்லிட்டு அதனால இவ்வளோ பெரிய மீன் நல்லா பேர் கூட தெரியல, எனக்காக எடுத்து வச்சார். ஸோ அவருமே அவங்க அப்பாவுடைய குணம் இருக்குது. ஸோ மற்றவங்க எல்லாம் அவங்க அப்பாவால வாங்கி சாப்பிட்றாங்க, நான் இவர் கையால் சாப்பிட்ருக்கேன்றது எனக்கு சந்தோஷம். ஸோ ராதிகா சரத்குமார் மேடம், இவங்க மூணு பேரோட ஜாதியை பார்க்கும்பொழுது ஃபர்ஸ்ட் மாணிக் தாகூர் சார் ஜாதகம். ஸோ மாணிக் தாகூர் ஜாதகம் வந்து ஒன்று ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் விருதுநகர். ஸோ இவருடைய லக்கணம் வந்து பார்த்தீங்கன்னா கடக லக்கணம். கடக லக்கணம். இந்த ஜாதகத்துல பலமான கிரகங்கள்னு பார்த்தா குரு பகவான் ரேவதி நட்சத்திரம் புதனோட வீட்டுல இருப்பாங்க. செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா குரு சொந்த வீட்டுல இருப்பாரு. செவ்வாய் வந்து உத்திரட்டாதி சனியோட நட்சத்திரம், சனி பன்னெண்டாம் வீட்டுல இருப்பாரு. இங்க சந்திரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா சதய நட்சத்திரம் ராகுவோட நட்சத்திரம், லக்னத்திற்கு லாபஸ்தானத்துல சூரியன் சூரியன் ரோஹிணி நட்சத்திரத்துல, புதன் மிருகசீட நட்சத்திரத்துல, கேது பகவான் சூரியன் நட்சத்திரத்துல, அதாவது கார்த்திகை நட்சத்திரத்துல, லக்னத்துக்கு அஞ்சுல ராகு. சோ இந்த ஜாதகத்துல பலம் பெற்ற கிரகங்கள்னு பார்க்கும் பொழுது குரு செவ்வாய் லக்கணத்துக்கு லக்கணாதிபதி நட்சத்திரத்துல பாதகஸ்தானத்துல இருந்த லாபஸ்தானத்துல இருக்கின்ற மிருகசீட நட்சத்திரத்துல செவ்வாய் இருக்காரு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சூரியன் வந்து பாத்தீங்கன்னா ரோஹிணி நட்சத்திரத்துல இருக்காரு. ஸோ இது ஒரு ஆஹ் ஒரு இவங்க இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இது ரெண்டாவது தடவை நிற்கிறார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு தடவை வெற்றி பெற்றார், இப்ப ரெண்டாவது தடவை நிற்கிறாரு. இந்த ஜாதகத்துல நட்சத்திர ரீதியா பலம் பெற்ற கிரகங்கள் ரெண்டு மூணு கிரகங்கள் இருக்கு. ஸோ வந்து பாத்தீங்க அப்படின்னா கேது வந்து சூரியனோட சாரத்தில் இருக்காரு, சூரியன் வந்து சந்திரனோட சாரத்தில் இருக்காரு. இப்ப இது வந்து கிரகண தோஷம்னு சொல்லுவாங்க. சூரியன் புதன் கேது, சூரியன் புதன் கேது, இங்க வந்து சந்திரன் இங்க வரும்பொழுது அன்னைக்கு சூரிய கிரகணம் வந்திருக்கும். சூரிய கிரகணத்தை நடக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது சூரிய கிரகணத்துக்கு பத்து நாளைக்கு முன்னாடி பிறந்தவர் இவர். இது வந்து ஒரு கிரகண தோஷம், பிப்டி பர்சன்ட் இந்த ஜாதகத்துல கிரகண தோஷம் இருக்கு. ஆனா இது வந்து அரசியலை பாதிக்காது. கிரகண தோஷம் லக்கணத்துக்கு பத்தாம் அதிபதி லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடத்துக்கு போயிட்டாரு, லக்கணத்திற்கு ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துலயே இருக்காரு. ஸோ இது ஒன்பது பத்து, இங்க பாருங்க, லக்கணத்திற்கு பத்து கூடியவர் ஒன்பதுல இருக்காரு, ஒன்பது கூடியவர் ஒன்பதுலயே ஆட்சி பெற்றிருக்காரு, ஒன்பதாம் அதிபதி பத்தாம் அதிபதி சேர்ந்திருக்காங்க. இது தர்ம கர்மாதிபதி யோகம். இந்த ஒரு யோகம் மற்ற எல்லா யோகத்தையும் தூக்கி சாப்பிடும். ஸோ பாத்தீங்கன்னா இவரை வந்து தமிழ்நாடு முழுக்க எல்லாருக்கும் தெரியாது. பட் ஆனா இது ரெண்டாவது ரெண்டாவது நிற்கிறாரு. ஸோ அந்த மாதிரி ஒரு ஜாதகம் அமைப்பு இது. அடுத்து விஜய் பிரபாகரன் சார் சார் அவர் வந்து பாத்தீங்கன்னா பதிமூணு டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு மதியம் பன்னெண்டு மணிக்கு மேல பிறந்தாரு. சென்னையில பிறந்தாரு இவரு. இவரோட ஜாதகம் பாருங்க. இவர் வந்து சுவாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதம், துலாம் ராசி, மகர லக்கணம். ஸோ இவர் வந்து பாத்தீங்கன்னா லக்கணம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் இவருடைய லக்கணம் டைம் தப்பா இருக்கு. ஸோ இவருடைய லக்கணம் வந்து பாத்தீங்க அப்படின்னா கும்ப லக்கணம். லக்கணத்திற்கு நான்காம் இடத்தில் செவ்வாய், லக்கணத்திற்கு ஆறாம் இடத்துல குரு கேது. இந்த ஜாதகம் இந்த சாஃப்ட்வேர்ல குரு வந்து வக்ரம்ன்றது மென்ஷன் ஆகல. இது இது நான் யூஸ் பண்ற சாஃப்ட்வேர் தான், பட் இதை விட அட்வான்ஸ் சாஃப்ட்வேர்ல ஜெகநாத் ஓரால தான் நான் யூஸ் பண்ணுவேன் ஜாதகம் பார்க்கும்போது. இந்த ஜாதகத்துல குரு வக்ரம் அது மென்ஷன் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஜாதகத்துல குரு வக்ரம் கேதுவோட இருக்காரு. லக்கணத்துக்கு பன்னெண்டுல ராகு, லக்கணாதிபதி சனி பகவான் லக்கணத்துக்கு லாபஸ்தானத்துல இருப்பாரு, அதிக பாகையில இருப்பாரு. சனி வந்து பாத்தீங்கன்னா சூரியன் நட்சத்திரத்துல இருக்கும். இங்க பாருங்க, உத்திராட நட்சத்திரம் ஒன்னாம் பாதம். கரெக்டா இவர் பிறந்து எட்டு நாள் கழிச்சு சனி பயிற்சி. இவர் பிறந்து இங்க பாருங்க இருபத்தி ஒன்பது புள்ளி ஐம்பது டிகிரி. இவர் பிறந்து ஒரு பதினஞ்சு நாள் பதினஞ்சு நாள் உள்ள சனி பகவான் மகரத்துக்கு வந்துருவார். சனி பயிற்சி ஆகிறப்ப இவர் பிறந்தார். ஸோ இவரோட ஜாதகத்துல வந்து பார்க்கும் பொழுது நல்ல யோகங்கள் உண்டு. லக்கணத்துக்கு ஆறாம் இடத்துல குரு கேது இருக்கிறது நல்ல அமைப்பு. லக்கணத்துக்கு பத்துல பாருங்க சூரியன் திக்பலம். லக்கணத்திற்கு லக்னத்திற்கு பத்துல சூரியன் திக்பலம், லக்னத்துக்கு பதினொன்றாம் இடத்துல சூரியனுடைய நட்சத்திரத்துல, அதாவது திக்பலம் அடைந்த கிரகத்துடைய நட்சத்திரத்துல தான் சனி பகவான் இருக்காரு. அதே மாதிரி புதன் வந்து சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்காரு. சுக்கிரன் வந்து மூல நட்சத்திரம் கேதுவோட நட்சத்திரத்துல இருக்காரு. கேது வந்து பாத்தீங்க அப்படின்னா பூச நட்சத்திரம் சனியோட நட்சத்திரத்துல இருக்காரு. ஸோ குரு வந்து பாத்தீங்க அப்படின்னா புதனோட நட்சத்திரத்துல இருக்காரு. ஸோ புதன் குரு வீட்டுல இருக்காரு. ஆஹ் குரு வந்து புதனோட நட்சத்திரத்துல இருக்காரு. இந்த மாதிரி அமைப்புலாம் இருக்கு. சந்திரன் வந்து ராகுவோட நட்சத்திரத்துல இருக்காங்க. ஸோ இந்த ஜாதகம் ஒரு நல்ல ஜாதகம். முதல் இந்த முதல் தேர்தலே ஒரு பெரிய ரெகக்னேஷன் வாங்கிட்டாரு. ஸோ கண்டிப்பா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவருக்கு வசந்த காலமாக தான் இருக்கும். ஸோ இது நம்மகிட்ட கொஞ்சம் கலந்துருந்தாங்கன்னா நான் பிப்ரவரி மாசமே இது ஒரு கிளாரிட்டியாக முடிவு பண்ணியிருந்தா சில தாந்திரிக பரிகாரம்லாம் பண்ணி ஒரு டஃப் ஃபைட்டு கொடுத்து அங்கேயே ரெண்டு மாசம் இருந்து தங்கி அங்கேயே ஏதாவது விருதுநகர்லேயே ஒரு வீடு எடுத்து தங்கி ஒரு மூணு மாசம் ஒர்க் அவுட் போட்டிருந்தா இன்னும் கொஞ்சம் வேற மாதிரி போயிருந்துருக்கலாம். ரைட், பட் நம்மளா போய் வாலண்டரியா நம்ம எதுவும் பேச முடியாது. நீங்க இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னா மதிக்க மாட்டாங்க. நம்மளை நம்மளை கான்டாக்ட் பண்ணிக்கும் போது நம்ம சொல்ற ஒரு ஆலோசனைக்கு ஒரு அது செய்வாங்க, நம்ம ஒரு பரிகாரம் சொல்ல செய்வாங்க. பட் நாமளா வாலண்டரியா போய் சொல்ல சொன்னாம்னா சரியாப்படாது. அதனால நம்மளும் சொல்ல முடியல. Right, okay. அடுத்து இந்த ஜாதகம் அரசியலுக்கான ஜாதகம். இப்ப நடக்கிற தசா புத்தி பாருங்களேன். இப்ப இவருக்கு தசா புத்திகள் இதுல வராது, இன்னொரு இதுல இவருடைய தசா புத்தி பாருங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் ஆஹ் சனி தசை நடக்குது. அந்த சின்ன ஜாதகத்தை இங்க கொண்டு வந்துருவோம். சனி தசை நடக்குது இரண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணு வரைக்கும். ஸோ இந்த சனி தசை வந்து பாத்தீங்க அப்படின்னா இவருடைய லக்கணத்திற்கு லாபஸ்தானத்துல இருக்காரு. சூரியனோட நட்சத்திரம் திக்பலம் அடைந்த நட்சத்திரத்துல இருக்காரு. ஸோ அதனால பாத்தீங்கன்னா சனி தசை ஆரம்பிச்சப்பவே ரெண்டாயிரத்தி பதினாறுலயே இவர் வந்து லைட்டா அப்பாக்காக ஓட்டுலாம் கேட்டாரு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலாம் ஆக்டிவ் பாலிட்டிக்ஸும் வந்துட்டாரு. ஸோ இப்போ நடக்கிற புத்தி வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரிய புத்தி நடக்குது, லக்கணத்துக்கு பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய புத்தி. ஸோ இது வந்து டஃப் ஃபைட்டு கொடுத்துருக்கலாம். ரொம்ப ஒரு டஃப் ஃபைட்டாக தான் போகுமே தவிர ஈஸி கால்லாம் வராது. ஸோ இந்த இடத்துல இவருடைய பலம் வந்து ரொம்ப நெருக்கடியாக தான் வரும், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஸோ இதுல வந்து நல்ல ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கும். அடுத்து Radhika madam sir. So Radhika madam இருபத்தொன்னு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு கொழும்புல பிறந்தாங்க. நிறைய பேர் அவங்க தமிழ்நாட்டில் பிறந்தாங்கன்னு நினைக்கிறாங்க, கிடையாது, அவங்க இலங்கையில பிறந்தாங்க. ஸோ அவங்க ஜாதகம் பரணி நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் மேசராசி துலாம். ஸோ நம்ம பர்சனலாக எதுவுமே பேசாம அரசியல் பத்தி மட்டும் பேசுவோம். ஜாதகத்துல லக்கணத்திற்கு நாலாம் இடத்துல சனிக்கு எது, லக்கணத்துக்கு அஞ்சுல குரு பகவான். இது வந்து ஜாதகத்துல சனியும் வக்கரம் குருவும் வக்கரம், இதுல மென்ஷன் ஆயிருக்காது. ஆனா இந்த மென் எழுதிக்கோங்க. அஸ்ட்ராலஜர்ஸ் வீடியோஸ் பார்த்தா இதுல சனி வக்கரம் குரு வக்கரம், லக்கணத்துக்கு ஏழுல சந்திரன். ஒரு ஜாதகத்துல லக்கணத்துக்கு ஏழாம் இடத்துல சந்திரன் இருந்தாலே அவங்களுக்கு ஒரு நடிப்பு திறமை இருக்கும். இப்போ அவங்களுக்கு ஆல்மோஸ்ட் ஏஜ் பாருங்க, அறுபத்தி ரெண்டுல பிறந்தாங்கன்னா நாற்பது இருபது அறுபது வயசுக்கு மேல அறுபத்தி ரெண்டு ஆகுது. ஆனா இன்னமும் அவங்க ஒரு எங்கா தான் இருப்பாங்க, நடிப்புல பார்த்தா நல்லா இருப்பாங்க. ஸோ வந்து அதெல்லாம் வந்து அந்த லக்கணத்துக்கு ஏழுல இருக்கக்கூடிய சந்திரன் தான். லக்கணத்துக்கு பன்னெண்டுல சந்திரன் நீசம், ஆனா சந்திரனுக்கு வீடு கொடுத்தாங்க. அந்த சின்ன கட்டத்தை எடுத்து அந்தாண்ட போடு. ஸோ இந்த ஜாதகத்தை இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் லக்கணத்துக்கு பதினோராம் அதிபதி சூரியன் கேதுவோட நட்சத்திரத்துல இருக்காரு. லக்கணத்துக்கு ஏழாம் இடத்துல சந்திரன் வந்து சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்காரு. நல்லா கவனிங்க, ஏழாம் இடம் என்பது என்னன்னு தெரியும் ஜோசிக்காரங்களுக்கு. ஏழாம் இடம் ஏழாம் இடத்தில் நின்ற கிரகம் நீசம் அடைந்த கிரகத்தினுடைய நட்சத்திரத்தெல்லாம் நின்றுட்டாரு. சுக்கிரன் அப்படின்றது நடிப்பு. அந்த நடிப்பு ஒரு உங்களுக்கு தெரியும், ஒரு காரகம் போனா ஒரு பாவகம் சிறப்பா இருக்கும். ஸோ அந்த நடிப்புன்றது டபுள் மடங்கு போயிடுச்சு. எனக்கு தெரிஞ்சு சித்தி நாடகம் தொண்ணூத்தி எட்டு காலத்துல இருந்து இருக்கு. கிட்டத்தட்ட இருபத்தி அஞ்சு வருஷம் முப்பது வருஷமா ஒரு நாடகத்துல பிரைம் டைம்ல கண்டினியூஸா கொண்டு போறதெல்லாம் சாதாரண விஷயம். அவங்க அசால்ட்டா பண்றாங்க. அதுக்கெல்லாம் காரணம் அதே சந்திரன். அதே சந்திரன் தான் ஏழாம் பாவம் கெட்டு போறதுக்கு இவங்களுக்கு காரணமா போச்சு. ஸோ இந்த மூன்று பேரோட ஜாதகத்தையும் நான் அனலைசிஸ் பண்ணிட்டேன். அந்த அடிப்படையில பார்க்கும் பொழுது இந்த தொகுதியில மூன்று பேர் ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணும் பொழுது டஃப் ஃபைட் இவங்க ரெண்டு பேருக்கு இருக்கும். அதுல ஒரு சின்ன எட்ஜி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு திரு மாணிக் தாகூர் அவர்கள் வெற்றி பெறுவார் என்பதுதான் நம்மளுடைய கணிப்பு. காங்கிரஸ் கட்சியை சார்ந்த திரு மாணிக் மாணிக்கம் தாகூர் அவர்கள் தான் வெற்றி பெறப் போகிறார். இது என்னுடைய கணிப்பு. ஆனால் என்னுடைய பிரார்த்தனை என்னுடைய கிளைண்ட் விஜய் பிரபாகரன் சார் வெற்றி பெறணும்ட்டு, அவருக்காக, அவங்க ஃபேமிலிக்காக, கேப்டனுக்காக. ஸோ இது வந்து என்னுடைய பிரார்த்தனை. மேபி என்ன கொஞ்சம் முன்னாடி கேட்டிருந்தாங்கன்னா நம்ம ஏதாவது கொஞ்சம் ஏதாவது ஒன்று பண்ணி கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் மாற்றி ஏதாவது ஒன்று, பட் ஜாதகத்துல ஒருத்தருடைய வெற்றி வாய்ப்பெல்லாம் மாற்ற முடியாது. பட் நம்ம ஏதாவது ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி ஒர்க் அவுட் பண்ணி ப்ராக்டிக்கலா ஒர்க் அவுட் பண்ணும்பொழுது ஏதாவது மாறுறதுக்கான முயற்சிகள் பண்ணியிருக்கலாம். பட் ரைட், ஓகே. என்னுடைய பிரார்த்தனை விஜய் பிரபாகரன் சார் வெற்றி வெற்றி பெறணுன்றது. பட் ஆனா ஜாதக ரீதியான கணிப்பு இவர் தான் ஜெயிக்க போறார். ஜாதக ரீதியா மூன்று பேர் ஜாதகத்துல இவர் ஜாதகம் தான் சற்று பலமானதா இருக்குது. ஸோ மூன்று பேர் ஜாதகத்தை நம்ம ஆராய்ச்சி பண்ணும் பொழுது ராதிகா சரத்குமார் மேடம் ஓரளவுக்கு ஓரளவுக்கு இருப்பாங்க. பட் டஃப் ஃபைட் விஜய் பிரபாகரன் சாருக்கு இவருக்கு இருக்கும். அதுல ஒரு சின்ன க்ளோஸ் கால்ல இவரோட ஜாதகம் சற்று கை ஓங்கி இருக்கிறதுனால மீண்டும் இவர் வெற்றி பெறுவார் என்பதுதான் நம்மளுடைய கணிப்பு. அப்படி ஒரு வெற்றி பெறும் பட்சத்தில் ஸ்ரீ பாலாஜி ஜோதிட ஆராய்ச்சி மையத்தின் சார்பாக திரு மாணிக்கம் தாகூர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பிரார்த்தனைப்படி அவர் ஜெயிக்கணும்னு ஆசை. பட் ஜாதகத்துல இதுதான் இருக்கு. என்னுடைய கணிப்பு ஒண்ணுதான், இவர் தான் வெற்றி பெற போறார். என்னுடைய பிரார்த்தனை நேரத்துல பதிவு பண்றேன், அவ்வளவுதான். ஸோ நன்றி, வணக்கம். இந்த சேனலை இது வரைக்கும் முதல் முறையா இந்த இந்த சேனலை இதான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்க பாக்குறீங்க அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க டிஎம்கே, ஏடிஎம்கே, பாமக, தேமுதிக, காங்கிரஸ் மாதிரி எந்த கட்சியாக இருந்தாலும் சார்ந்தவராக இருந்தாலும் சரி, கட்சியில உறுப்பினராக இருக்கீங்களா, எதிர்காலத்துல M L A, M P, councillor, ward member இந்த மாதிரி ஏதாவது பதவிகளுக்கு வரணுன்ற ஆசையோட இருக்கீங்களா, ஒண்ணும் இல்லை, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உலகக்கோப்பை வீடியோ முடிஞ்சதுக்கு பிறகு, உலகக்கோப்பை முடிஞ்ச பிறகு தனித்தனியா ஒவ்வொரு தொகுதியும் சாரி உலகக்கோப்பை முடிஞ்சதுக்கு பிறகு உங்கள் ஜாதகம் அரசியலுக்கு ஏற்ற ஜாதகமான்ற தலைப்புல ஒரு சீரியஸ் ஒரு பதினஞ்சு இருபது வீடியோ இதே மாதிரி ராசி கட்டத்தோட போடுவேன். அதை பார்த்து உங்க ஜாதகத்தை மேட்ச் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு ஓரளவு கிளாரிட்டியா தெரியும். அதை வச்சு உங்களால ஒரு யூகிக்க முடியும். அதே மாதிரி அரசியல்ல விஜய் சார் எப்படி சாதிப்பார் அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க, எப்படி வருவார், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பாலிடிக்ஸ் எப்படி இருக்கும், அந்த election எப்படி இருக்குன்றீங்க. ஸோ என்னுடைய ஒரு அசூம்ஷன் வீடியோ நம்ம இந்த ஆகஸ்ட் மாதம் வரும். விஜய் சார் அவர் election ல என்ன அளவுக்கு சோபிப்பார் அப்படின்றத பத்தி அதெல்லாம் பார்க்கணும்னு வச்சுங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.